கதையா திருப்பி திருப்பி பேசிட்டா சார், நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன். திருப்பி திருப்பி கீறல்விழுந்த ரெக்கார்டு மாதிரி கேட்காதீங்க. அதெல்லாம் ஏற்கனவே முடிந்து போன கதை, அதை திருப்பி பேச வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு பத்திரிக்கை ஊடகத்துக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும், அதனால் சொல்கிறேன். இனி இது மாதிரி கேள்வி கேட்காதீங்க, நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன்.
சார், வர தேர்தல் வந்து தமிழ்நாட்டுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இடையேயான தேர்தல்.
Sir Udhayanidhi Stalin, sir Udhayanidhi Stalin அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்,
அதனால மக்கள் வந்து பார்த்து வாக்களிங்கன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லக்கூடிய அந்த பிரச்சாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாட்டுக்கும்
ஏன்னா ஏற்கனவே நான் சொன்ன ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சர், ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கார் திமுக தலைவர், அதுவே ஒரு வேதனையான விஷயம்தான். நல்லா சிந்திச்சு பாருங்க, இது எந்த எலெக்ஷன் நடக்குது? இது தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு வரணும் யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நடக்கிற தேர்தல், புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரெண்டாவது, எங்களுடைய கூட்டணிக்கு தெளிவுபடுத்தியாச்சு, திருப்பி திருப்பி சொல்கிறேன், எங்களுடைய கூட்டணி அதிமுக தான் கூட்டணிக்கு தலைமை தாங்கும். அதிமுக எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும். இதுக்கு மேலே என்ன வேணும்? தேசிய கூட்டணி எங்களை சொல்றதுக்கு எதுவுமே இல்லைங்க. எங்கள் மீது எந்த புகாரும் சொல்றதுக்கு ஸ்டாலின்கிட்ட சரக்கு இல்லை, அதனால வேற ஒருத்தர் பிடிச்சிட்டு சொல்லிட்டு இருக்காரு. இங்க ஆளுறது அதிமுக ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு விட்டது. எங்களை பத்தி சொல்லுங்க, நாங்கள் பதில் சொல்ல தயார். முடியலையே, இருந்தால் தானே சொல்ல முடியும்.
sir Udhayanidhi Stalin, sir Udhayanidhi Stalin,
Kodanad வழக்குல அம்மாவுடைய ஆன்மா உங்களை துரத்திட்டே இருக்கும் அப்படின்னு மனோஜ் பாண்டியன் சொல்றாரு.
அதனாலதான் ஆன்மா துரத்தங்காட்டி தான் அவர் அங்கே ஓடிட்டார் அதிமுக. ஆன்மா யாரை துரத்துது பார்த்தீங்களா? உண்மையா இருக்கிறீங்களா? எங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்குது அம்மா, அதனால இங்க இருந்துட்டு இருக்கிறோம். இங்கே இருக்கின்றவர்கள் யாரெல்லாம் தவறு செய்தார்களோ, யாரெல்லாம் இந்த இயக்கத்தை துரோகம் செய்தார்களோ, அம்மாவுடைய ஆன்மா அவர்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்குது.
sir Udhayanidhi Stalin அவர்கள் இந்த என்டிஏ கூட்டணியை பிளாக்மெயில் செய்யப்பட்ட கூட்டணின்னு சொல்றாரு. உங்க கருத்து என்ன?
அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ஏங்க
நான் இப்பதான் முதல் கேள்வி கேட்கிறேன்.
அவங்க அந்த லேடிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
பிளாக்மெயில் என்ன? என்ன பிளாக்மெயில்?
உங்களுக்குள்ளே ஒரு கோஆபரேஷன் இல்லை.
ஒரே நிமிஷம்.
ஒட்டுமொத்த என்டிஏ கூட்டணியுமே பிளாக்மெயிலால் செய்யப்பட்ட ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு கூட்டணி அப்படிங்கிறாரு.
பாவம் ரொம்ப தூரம் கேட்டுட்டு இருக்காங்க.
ஏங்க அவரு அதான் சொல்ற, அவரு நினைச்சுக்கிட்டு கேட்குற கேள்விகளை என்கிட்ட பதில் கேட்காதீங்க, அவரை தான் திருப்பி கேட்கணும்.
ஒவ்வொரு தலைவர்கள் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்குன்னு அப்படிங்கிறாரு.
அதிமுக ஏங்க ஒரு தேசிய அளவில் இருக்கிற ஒரு கூட்ட கட்சிங்க, முதல்ல புரிஞ்சுங்க. தேசிய அளவில் இருக்கின்ற கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி, நாட்டை ஆளுகின்ற கட்சி, புரியுதுங்களா? அந்த நாட்டில் இவர் இருக்கார், ஸ்டாலினும் இந்தியாக்குள்ள தான் இருக்கிறார். தமிழ்நாடுங்கிறது ஒரு மாநிலம் தான். பல மாநிலங்கள் ஒன்றாக இணைந்து அந்த மாநிலத்தில் ஆட்சி புரிகின்றவர் தேசிய ஜனநாயக கூட்டணி. அவர் இந்தியாவில் மறந்துட்டு பேசுறார், வேற மாநிலத்தை மேல நாட்டில் இருக்க மாதிரி பேசிட்டு இருக்கார், புரிஞ்சுங்களா? அவரும் இந்த நாட்டில் தான் இருந்துகிட்டு இருக்கார். ஏன் அடிக்கடி கடிதம் எழுதுறாருல்ல, மீனவர் காணாமல் போனால் கடிதம் எழுதுறாருல, எதுக்கு எழுதுறாரு?
ஆக அந்த அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? மத்திய அரசாங்கத்தான் இருக்குது. வேண்டுமென்றே திட்டமிட்டு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. அதனால இப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு வர்றாரு. அதை ஏன் திருப்பி திருப்பி பேசிட்டா சார்? நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன். திருப்பி திருப்பி கீறல்விழுந்த ரெக்கார்டு மாதிரி கேட்காதீங்க. அதெல்லாம் ஏற்கனவே முடிந்து போன கதை. அதை திருப்பி பேச வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு பத்திரிக்கை ஊடகத்துக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும், அதனால் சொல்கிறேன். இனி இது மாதிரி கேள்வி கேட்காதீங்க. நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன்.
சார், வர தேர்தல் வந்து தமிழ்நாட்டுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இடையேயான தேர்தல்.
Sir Udhayanidhi Stalin, sir Udhayanidhi Stalin அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்,
அதனால மக்கள் வந்து பார்த்து வாக்களிங்கன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லக்கூடிய அந்த பிரச்சாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா ஏற்கனவே நான் சொன்ன ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சர், ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கார் திமுக தலைவர், அதுவே ஒரு வேதனையான விஷயம்தான்.
தமிழ்நாட்டுக்கும்
நல்லா சிந்திச்சு பாருங்க, இது எந்த எலெக்ஷன் நடக்குது? இது தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு வரணும் யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நடக்கிற தேர்தல், புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரெண்டாவது, எங்களுடைய கூட்டணிக்கு தெளிவுபடுத்தியாச்சு. திருப்பி திருப்பி சொல்கிறேன், எங்களுடைய கூட்டணி அண்ணா திமுக தான் கூட்டணிக்கு தலைமை தாங்கும். அண்ணா திமுக எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்று அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும். இதுக்கு மேலே என்ன வேணும்? தேசிய கூட்டணி எங்களை சொல்றதுக்கு எதுவுமே இல்லைங்க. எங்கள் மீது எந்த புகாரும் சொல்றதுக்கு ஸ்டாலின்கிட்ட சரக்கு இல்லை. அதனால வேற ஒருத்தர் பிடிச்சிட்டு சொல்லிட்டு இருக்காரு. இங்க ஆளுறது அண்ணா திமுக ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு விட்டது. எங்களை பத்தி சொல்லுங்க, நாங்கள் பதில் சொல்ல தயார். முடியலையே, இருந்தால் தானே சொல்ல முடியும்.
சார், Manoj Pandian நேத்து சொல்றாரு, Kodanad வழக்குல அம்மாவுடைய ஆன்மா உங்களை துரத்திட்டே இருக்கும் அப்படின்னு மனோஜ் பாண்டியன் சொல்றாரு.
sir Udhayanidhi Stalin, sir Udhayanidhi Stalin,
அதனாலதான் ஆன்மா துரத்தங்காட்டி தான் அவர் அங்கே ஓடிட்டார் அண்ணா திமுக. ஆன்மா யாரை துரத்துது பார்த்தீங்களா? உண்மையா இருக்கிறீங்களா? எங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்குது அம்மா. அதனால இங்க இருந்துட்டு இருக்கிறோம். இங்கே இருக்கின்றவர்கள் யாரெல்லாம் தவறு செய்தார்களோ, யாரெல்லாம் இந்த இயக்கத்தை துரோகம் செய்தார்களோ, அம்மாவுடைய ஆன்மா அவர்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்குது.
sir Udhayanidhi Stalin அவர்கள் இந்த என்டிஏ கூட்டணியை பிளாக்மெயில் செய்யப்பட்ட கூட்டணின்னு சொல்றாரு. உங்க கருத்து என்ன?
அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ஏங்க
நான் இப்பதான் முதல் கேள்வி கேட்கிறேன்.
அவங்க அந்த லேடிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
பிளாக்மெயில் என்ன பிளாக்மெயில்?
உங்களுக்குள்ளே ஒரு கோஆப்ரேஷன் இல்லை.
ஒரே நிமிஷம்.
ஒட்டுமொத்த என்டிஏ கூட்டணியுமே பிளாக்மெயிலால் செய்யப்பட்ட ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு கூட்டணி அப்படிங்கிறாரு.
பாவம், ரொம்ப நேரம் கேட்டுட்டு இருக்குது.
ஏங்க அவரு அதான் சொல்றேன், அவரு நினைச்சுக்கிட்டு கேட்குற கேள்விகளை என்கிட்ட பதில் கேட்காதீங்க.
ஒவ்வொரு தலைவர்கள் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது அப்படின்றாரு.
அவரை தான் திருப்பி கேட்கணும். அண்ணா திமுக ஏங்க ஒரு தேசிய அளவில் இருக்கிற ஒரு கூட்ட கட்சிங்க, முதல்ல புரிஞ்சுங்க. தேசிய அளவில் இருக்கின்ற கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி, நாட்டை ஆளுகின்ற கட்சி, புரியுதுங்களா? அந்த நாட்டில் இவர் இருக்கார், ஸ்டாலினும் இந்தியாக்குள்ளதான் இருக்கிறார். தமிழ்நாடுங்கிறது ஒரு மாநிலம் தான். பல மாநிலங்கள் ஒன்றாக இணைந்து அந்த மாநிலத்தில் ஆட்சி புரிகின்றவர் தேசிய ஜனநாயக கூட்டணி. அவர் இந்தியாவில் மறந்துட்டு பேசுறார், வேற மாநிலத்தை மேல நாட்டில் இருக்க மாதிரி பேசிட்டு இருக்கார். புரிஞ்சுக்க? அவரும் இந்த நாட்டில் தான் இருந்துகிட்டு இருக்கார். ஏன் அடிக்கடி கடிதம் எழுதுறாருல்ல, மீனவர் காணாமல் போனால் கடிதம் எழுதுறாருல, எதுக்கு எழுதுறாரு? ஆக அந்த அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குது? மத்திய அரசாங்கத்தான் இருக்குது.